Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to A M M trading F F A. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்பவும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி நைன்த்து வெட்னஸ்டே இல்லையா? ஸோ நாளைக்கு தேர்ஸ்டே நிஃப்டியோட எக்ஸ்பைரி. ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி அஸ் யூஸ்வல் வழக்கம் போல் குளோபலில் எந்த மாதிரி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு, அதுக்கப்புறம் நிஃப்டியை பார்த்துட்டு, அப்புறம் சென்செக்ஸை பார்த்துட்டு அப்படியே வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ அந்த வகையில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாஸ்டாக் நாஸ்டாக் வந்து ஒரு டே கேண்டில் பார்ப்போம். ஓகே, ரீடெஸ்ட் எடுத்திருக்காங்க. அந்த சேனலுக்குள்ளே வரக்கூடாது அப்படி சொல்லியிருந்தேன். பட் இப்போயும் அந்த போராட்டம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதே ரேஞ்சு தான், twenty two thousand five fifty, I mean six hundred கீழே போயிடுச்சு அப்படின்னா வேலை முடிஞ்சிச்சு. அதே மாதிரி நைன் ஹண்ட்ரட் நைன் ஃபிஃப்டிக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா ஃபர்தர் வந்து அப்சைடு போயிடும். ஸோ இப்போ வந்து ஒரு கன்சால்டேஷன் ஜோனு சொல்லுவாங்கல்ல, அந்த ரேஞ்சில் நிற்கிது. ஸோ ஃபர்தர் வந்து ஃபால் ஆகாது அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. ஈவன் இன் கேஸ் எனக்கு ஃபால் ஆனாலும் மேக்ஸிமம் சிக்ஸ் ஹண்ட்ரடு அதுதான் மேக்ஸிமம் இருக்கும். இந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் தான், twenty two thousand six hundred கீழே போகாத வரைக்கும் நாஸ்டாக் வந்து கீழ் நோக்கி போகாது. மேல் நோக்கி போகிறதுக்கு தான் பாசிபிலிட்டிஸ் அதிகமாக தெரியுது. இருந்தாலும் இவனுக்கு வந்து நியூட்ரல்ஸ் தான் கொடுக்க போகிறோம். ஏன் அப்படின்னா அந்த ரேஞ்சை ஒன்றும் உடைக்கல, டுவெண்ட்டி டூ தௌசண்ட் நைன் ஃபிஃப்டிக்கு ரேஞ்சுக்கு மேலே போகலை. ஸோ அதனால் வந்து நியூட்ரல் சொல்லுதான். அன்டில் இந்த twenty two thousand six hundred உடைக்காத வரைக்கும் நியூட்ரல் தான். டவ் ஜோன்ஸ் நேற்று நம்ம சொல்லியிருந்தோம், forty four thousand one hundred வந்து ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். அதை ப்ரீச் பண்ணால் மட்டும் தான் ஃபர்தர் வந்து forty three thousand five hundred நோக்கி ட்ராவல் பண்ணும் அப்படிங்கிறத பேசியிருந்தோம். அதே மாதிரி ஆல் டைம் ஹைக்கு பக்கத்தில் நிற்கிது. டவ் ஜோன்ஸ் ஒன்றும் ரீச் பண்ணல. ஸோ அது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் அப்படிங்கிறத பார்ப்போம். தொடர்ச்சியாக ஏற்றிட்டு இப்போ தான் ஒரு நாலு நாளாக கன்சால்டேஷன் ஜோனில் போயிட்டுருக்காங்க. ரீடெஸ்ட் எடுக்கிற மாதிரி வந்திருக்காங்க. ரிஜெக்ஷன் ஆயிருக்கு. ஈவன் நாஸ்டாக்கும் அதே அந்த சேனலில் கூட டாப்பில் வந்து ரீடெஸ்ட் தான் எடுத்திருக்காங்க. கொஞ்சம் ரிஜெக்ஷன் ஆகிருக்கு. பார்க்கலாம் எந்த பக் எந்த மாதிரி போகுது அப்படின்னு. ஸோ டவ் ஜோன்ஸை பொறுத்தளவுக்கும் நியூட்ரல் தான். இந்த ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஒன் சிக்ஸ்டிக்கு கீழே போகாத வரைக்கும் நியூட்ரல் ஜோனில் தான் இருப்பாப்புல. அதே மாதிரி forty four thousand nine one three அதுக்கு மேலே போகாத வரைக்கும் நியூட்ரல் நியூட்ரல் தான். கிஃப்ட் நிஃப்டி கிஃப்ட் நிஃப்டி அந்த புல்லிஷ் ஃப்ளாக்கோட பேட்டர்னை வந்து உடச்சிருச்சு நேற்று. உடச்சிட்டு இன்னைக்கு காலைல அதுக்கு மேலே தான் ஓப்பன் கொடுத்துருக்காங்க. பட் ரீடெஸ்ட்டுங்கிற பேரில் கண்டிப்பாக நம்ம கீழே வரணும். ஃபைவ் ஹண்ட்ரட் லெவலு பார்க்கலாம் எந்த அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத. அப்படியே கீழே வந்தாலும் பேனிக் ஆக வேண்டிய அவசியம்.